வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்ப காலங்களில் கருப்பு வெள்ளை படங்களிலேயே பெரும்பாலும் நடித்து வந்தார். அதுபோன்ற படங்களில் கூட நமது மக்கள் திலகம் மிகவும் அழகாக தோன்றுவார்.
இப்படி சொல்லாதே மீனா, நீ இல்லாமல் இந்த உலகமே இல்லை.
கருப்பு வெள்ளை திரைப்படங்களில் கூட நமது புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் முத்திரை பதித்தது ஒரு பொற்காலம் என்றே நாம் சொல்ல வேண்டும்.
நேர்மை நிலைக்க வேண்டும். மக்களை நீங்கள் மனிதராக மதிக்க வேண்டும்.
கருப்பு வெள்ளை திரைப்படங்களுக்கு மத்தியில் சில வண்ணப்படங்களிலும் மக்கள் திலகம் நடித்து வந்தார். அவர் நடித்த முதல் வண்ண திரைப்படம் என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்ற திரைப்படமாகும்.
நீயுமா மாறிவிட்டாய்? காற்றடிக்கும் பக்கம்தானே அலை புரளும்.
இதே திரைப்படத்தில் மக்கள் திலகமும் பானுமதியும் பேசும் ஒரு அருமையான வசனம்.
அழகான பெண்கள் ஆபத்தானவர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை.
நிறுத்து. கள்ளமில்லா மனத்தோடு உன்னை காதலித்ததற்கு நீ செய்த கைமாறு எனக்கு தெரியும்.
மேலும் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் திரையுலகில் வண்ணப்படங்களில் நடித்து பெருமை சேர்த்துள்ளார். அது குறித்து இன்றைய பதிவில் நாம் பார்ப்போம். இதேபோன்று புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் சொந்தமாக முதல் முதலில் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படமும் பகுதி கலராக வெளியானது.
ஒண்ணுமில்லை, சும்மா.
வசனமே இல்லாத இந்த காட்சியில் கூட இருவரது நடிப்பு மிக அருமை. நாடோடி மன்னன் திரைப்படத்தில் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி தோன்றும் காட்சியிலிருந்து வண்ணத்தில் எடுக்கப்பட்டது.
தூக்கம் வரலையா?
ஆ, தூக்கம் வருது.
நான் பாடட்டுமா?
ஏன் அதோட ஒரு ஆட்டம் ஆட.
இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வெளியான படகோட்டி என்கின்ற திரைப்படம் முதல் முதலில் முழுநீள வண்ண திரைப்படமாக வெளியானது.
ஏங்க என்ன வேலை செஞ்ச? யாராவது பாத்திருந்தா பெரிய சண்டை வந்திருக்கும்.
கிடக்கட்டும், முக்கியமான விஷயம் சொல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் அன்று மற்றொரு வண்ணப்படமான எங்கள் வீட்டு பிள்ளை வெளியானது.
ஒரு வகையில நான் வண்ட போன்றவன் தான்.
ராமு, நீங்க என்ன சொல்றீங்க?
மலருக்கு மலர் தாவர வண்டில்ல.
இதே அறுபத்தைந்தாம் ஆண்டு பி ஆர் பந்துலு இயக்கத்தில் ஆயிரத்தில் ஒருவன் என்ற வண்ணப்படம் வெளியானது.
நீங்கள் இன்னும் சாப்பிடவில்லையா?
இல்லை.
ஏன்?
கணவர் சாப்பிட்ட பின் சாப்பிடுவதுதான் மனைவிக்கு அழகு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அன்பேவா என்கின்ற வண்ணப்படத்தில் மக்கள் திலகம் நடித்தார்.
கல்யாணம் ஆகுது.
ம், என்ன எந்த பொண்ணு விரும்ப போகுது?
இதே ஆண்டில் புரட்சி நடிகர் நடித்த மற்றொரு வண்ணப்படமான பறக்கும் பாவை வெளியானது.
நீங்க வெளியே போங்க.
இனிமே உங்களை தனியா விட்டுட்டு நான் போறதா இல்ல.
மிஸ்டர் ஜீவா, உங்க உருட்டு புரட்டெல்லாம் ஊர்ல நடக்கும்.
மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ரகசிய போலீஸ் உன்வன்பை என்கின்ற படம் வெளியானது.
என்னது சர்க்கஸ் கம்பெனிக்கு வந்துட்டானா?
பயப்படாதீங்க, அவர் எங்க அப்பா தான்.
ஓஹோ, ராசான் குடும்பம் போல் இருக்கு.
இதே ஆண்டில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் இரு வேடங்களில் நடித்த குடியிருந்த கோயில் என்கின்ற படம் வெளியானது.
அதாவது இந்த அதிர்ச்சி ஆக்சிடென்ட் மூளையே சரியில்லை. அதான்
இதே ஆண்டில் மக்கள் திலகத்தின் நூறாவது படமான ஒளிவிளக்கு வண்ணத்தில் வெளியாகி வெற்றி வாகை சூடியது. இதன் அடுத்த ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் பொன்மனச்செம்மலின் இரண்டாவது கனவு படமான அடிமைப்பெண் வெளியானது.
சண்டை போடக்கூடாது, சமாதானமா இருக்கணும்னு நீ தான் சொல்லி கொடுத்த. இப்ப ஏன் நான் சண்டை கத்துக்கணும்?
எதிரிகள் தாக்கினா உங்களை காப்பாத்திக்க தெரிய வேண்டாம்.
இதே ஆண்டில் நம் நாடு என்கின்ற ஒரு வண்ணப்படத்தை நாகரெட்டி அவர்கள் தயாரித்தார்.
என்ன குழந்தையா?
நான் குழந்தையாவே இருந்திருந்தா நாட்டுல நடக்கிற கொடுமை எல்லாம் எனக்கு புரியாமே இருந்திருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான மாட்டுக்காரவலன் என்கின்ற வண்ணப்படமும் மக்கள் திலகத்தின் புகழை மேலும் மெருகேற்றியது.
வேறா தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பொண்ணு உங்ககிட்ட மனசை பறி கொடுத்துட்டா. அவ உன்னை கல்யாணம் செய்து கொள்றதான் நியாயம்.
இதே ஆண்டு என்னென்ன என்கின்ற ஒரு வண்ணப்படமும் வெளியாகி வெற்றி வாகை சூடியது.
தங்கம் அழாதம்மா, ஏன் அழாத? நான் தான் வந்துட்டேன்.
இதே ஆண்டு பி ஆர் பந்துலு இயக்கத்தில் தேடி வந்த மாப்பிள்ளை என்கின்ற வண்ணப்படம் வெளியானது.
கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டீங்க?
பேசினா அந்த காத்துலையாவது கார் ஓடுமான்னு பாக்குறேன்.
வயிற்று வலிய மடியில கட்டிக்கிட்டு விருந்துக்கு போன மாதிரிதான் கொடுமை.
இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மேகலா பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த எங்கள் தங்கம் வெளியானது. இந்த படத்தில் நடித்ததற்காக மக்கள் திலகம் சம்பளம் ஏதும் பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தங்கச்சிக்கு கண் பார்வை தெரியாது. பெரிய ஆபரேஷன் செஞ்சாதான் பார்வை திரும்பி வரும்னு டாக்டர்லாம் சொல்றாங்க. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான குமரிக்கோட்டம் திரைப்படத்தை கோவி செழியன் வண்ணத்தில் தயாரித்தார்.
எத்தனை லட்சம் ஆனாலும் வாங்கிறது தான் வந்தேன். ஆனா உங்களுக்காகத்தான் அதை விட்டுட்டு போறேன்.
இதே ஆண்டு சத்யா மூவிஸ் நிறுவனம் தயாரித்த ரிக்ஷாக்காரன் என்கின்ற வெற்றி படமும் வெளியானது.
இப்படி ரிக்ஷா ஓட்டுறது நீங்க வாங்கின பட்டத்தையே கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா?
எம்மாடி, ரிக்ஷா இருக்கிறது ஒரு தொழில் தாம்மா.
இதே படத்தில் பொன்மனச்செம்மல் பேசும் மேலும் ஒரு அருமையான வசனத்தை கொஞ்சம் கேளுங்கள்.
உடல் உழைப்பும் அறிவும் சேர்ந்து செயல்பட்டாதான் ஒரு தொழிலுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்.
எழுபத்தி ஓராம் ஆண்டு வெளியான நீரும் நெருப்பும் என்கின்ற வண்ணப்படத்திலும் மக்கள் திலகம் மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்.
இவன் தான் என் தம்பி கரிகாலன்.
வணக்கம்.
நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான சங்கே முழங்கு வண்ணப்படமும் நடிகை லட்சுமிக்கு நல்ல முகவரியை கொடுத்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்த முதல் வண்ணப்படம் நல்ல நேரம்.
சந்தேகங்கிறது பேயை விட பயங்கரமானது, நோயை விட கொடுமையானது.
ஜெயந்தி பிலிம்ஸ் நிறுவனம் தமது இரண்டாவது படைப்பான ராமன் தேடிய சீதை திரைப்படத்தையும் வண்ணத்தில் தயாரித்தது.
நல்லா சாப்பிடு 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 கொஞ்சம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற திரைப்படமும் ஒரு மாறுபட்ட கதையம்சம் கொண்டது.
எம்எஸ்சியில முதல் வகுப்புல பாஸ் ஆனதுக்கு காரணமே நீதான்.
போதும், சும்மா என்ன புகழாதீங்க.
இதே ஆண்டு வெளியான இதய வீணை திரைப்படமும் வண்ணப்படமாகவே அமைந்தது.
சார் சார், அவ ஏதோ தவறா பேசிட்டா. நீங்க தமிழ்நாட்டுல பிறந்து இங்கே வந்து என் வழிகாட்டியா இருக்கீங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் திலகத்தின் மூன்றாவது கனவு படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வண்ணத்தில் வெளியாகி தமிழ் திரையுலகில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது.
வைக்க போர்ல போய் குண்டூசியை தேடுற மாதிரி தேடிக்கிட்டு மயக்கம் வராதுதான் பாக்கி. இந்த ஜனக்கடல்ல உங்க அண்ணனை எப்படி கண்டுபிடிக்கிறது?
இதே ஆண்டு வண்ணத்தில் வெளியான பட்டிக்காட்டு பொன்னையா என்கின்ற திரைப்படம்தான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடன் கலைச்செல்வி ஜெயலலிதா இறுதியாக நடித்த படம் என்பது குறிப்பிடத்தக்கது.
சரிப்பா, நாங்க தங்கத்துக்கு எங்க அனுமதி கிடைக்குதோ அங்க போறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வில்லன் நடிகர் அசோகன் நேற்று இன்று நாளை என்கிற திரைப்படத்தை வண்ணத்தில் தயாரித்தார்.
நீ குடிப்பியா?
குடிக்காதேன்னு புத்தி சொல்றதுக்காக கேட்டேன்.
கேட்க மாட்டாயா? அவன் கேட்கவே மாட்டான்.
இதே படத்தில் இடம்பெற்ற ஒரு அருமையான பாடல் உங்கள் பார்வைக்கு.
நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும்.
பி சுசீலா லதாவிற்கு ஏற்றார் போன்று மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும்.
இதே ஆண்டு வண்ணத்தில் வெளியான உரிமை குரல் திரைப்படமும் இயக்குனர் ஸ்ரீதருக்கு நல்ல பெயரை பெற்றுத் தந்தது.
போங்க மாமா, இதுக்குள்ள சொல்லிட்டீங்களே. கோபி இன்னும் கொஞ்ச நேரம் அழ வைக்கலாம்னு நினைச்சேன்.
அவன் தெரியுமா?
அக்கா ஆர்த்தி எடுத்து.
மக்கள் திலகம் இரு வேடங்களில் நடித்து வண்ணத்தில் வெளியான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தில் மெல்லிசை மன்னரின் பாடல்கள் அனைத்தும் மிகவும் அருமை.
மலை பண்படச் செய்தது யாரோ, அது யாரோ?
வாணி ஜெயராமின் இந்த பகுதியும் மிகவும் மென்மையாக இருக்கும்.
உன் மனம் என்பதும் என் மனம் என்பதும் வேறோ அறிவாரோ?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வண்ணத்தில் வெளியான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் மாபெரும் வெற்றி படமே.
என்னது ஐநூறு ரூபாய்க்கா?
எஸ், நான் யார் தெரியுமா?
ரஞ்சித், அண்டர்ஸ்டாண்ட்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான நாளை நமதே திரைப்படத்தில் மக்கள் திலகத்தின் அரசியல் வசனமும் அருமை.
கூட இருந்தவனையே காரியம் முடிஞ்சதும் கேள்வி கேட்டாங்கிறதுக்காக அவனை கொலை செய்ய முயற்சி பண்ணியே.
புரட்சி நடிகரின் இந்த வசனம் கூட மிகவும் நன்றாகவே நமக்கு தோன்றுகிறது.
கணக்கு கேட்க ஆள் இல்லையான்னு தப்பு கணக்கு போட்டியே, இப்போ உன் கணக்கு முடிய போகுது.
இதே ஆண்டு வெளியான இதயக்கனி என்கின்ற வண்ண திரைப்படத்திலும் மெல்லிசை மன்னரின் பாடல்கள் அருமை.
ஒன்றும் அறியாத பெண்ணும்.
பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் திரை இசை திலகம் கே வி மகாதேவனின் கைவண்ணமும் அருமை.
சொர்க்கத்தின் திறப்பு விழா புதுச்சோலைக்கு வசந்த.
பக்கத்தில் பருவநிலா இளமை தரும் இனிய பலா.
பக்கத்தில் பருவநிலா இளமை தரும் இனிய பலா பார்க்கட்டும் இன்ப.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நீதிக்கு தலைவணங்கு என்கின்ற திரைப்படம் வண்ணத்தில் வெளியானது.
சிரிப்பு வருது, அடக்க முடியலே.
இதன் தொடர் வரிகளையும் பி சுசீலா மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
நீ பொங்கி போட்டு திங்கிறதெப்போ எனக்கு தெரியலே.
இந்த வரிகளை டி எம் சௌந்தரராஜன் மிகவும் இயல்பாகவே பாடியிருப்பார்.
போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலே.
இதன் தொடர் வரிகளிலும் டி எம் சௌந்தரராஜனின் உயிரோட்டம் நிறைந்திருக்கும்.
ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான ஊருக்கு உழைப்பவன் திரைப்படத்திலும் மக்கள் திலகம் இரட்டை வேடம் ஏற்றார்.
காஞ்சனா, என் தலைமையில் சுமத்தப்பட்டிருக்கிற கடமைகள் எவ்வளவுன்னு உங்களை யாருக்குமே தெரியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான நவரத்தினம் திரைப்படம் ஏ பி நாகராஜன் கைவண்ணத்தில் உருவானது.
ஊர்கா ஊர்கா
ஊர்கே இதே புடி.
எழுபத்தி ஏழாம் ஆண்டு வண்ணத்தில் வெளியான இன்று போல் என்றும் வாழ்க திரைப்படம் ஒரு வெற்றி படமாக அமைந்தது.
நான் செஞ்சது ரொம்ப தப்பு இன்ஸ்பெக்டர் சார். இவரை எந்த தப்பு பண்ணல, ப்ளீஸ் இவரை விட்டுடுங்க.
இதே ஆண்டு வண்ணத்தில் வெளியான மீனவ நண்பன் திரைப்படமும் வசூல் வேட்டை ஆடியது.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து.
இதே பகுதியை ஜேசுதாசுக்கு ஈடு கொடுத்து பாடியிருப்பார் வாணி ஜெயராம்.
தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வண்ணத்தில் வெளியான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் திரைப்படம் மக்கள் திலகம் இயக்கிய மூன்றாவது திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் கண்களில் ஒத்துக்கொள்ள வேண்டிய இந்த கிழங்கு என்னை கைகூப்பலாமா? இது நியாயம்தான் அமைச்சரே?
இதுபோன்று வண்ணப் படங்களில் மக்கள் திலகம் நடித்து தமிழ் திரை உலகிற்கே நல்ல பெருமை சேர்த்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.